பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல்மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day. இந்த காலை வேளையில் கலந்து கொள்கிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஜெபம் உங்களுக்கு பெலனாய் மாறும். இந்த ஜெபம் உங்களை அனல் மூட்டும். இந்த ஜெபம் உங்களை ஆவிக்குள்ளாக்கும். இந்த ஜெபம் உங்களை அபிஷேகத்துக்குள் வழிநடத்தும். இந்த ஜெபம் உங்களை அநேகர் அபிஷேகம் பெறாதவர்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும். இந்த ஜெபம் உங்களை அக்கினியாய் மாற்றும். இந்த ஜெபம் உங்களை அக்கினி ஜுவாலியாய் மாற்றும். இந்த ஜெபம் உங்கள் வியாதிகளையும் பலவீனங்களையும் நீக்கி போடும். இந்த ஜெபம் உங்கள் கட்டுகளை முறித்து போடும். இந்த ஜெபம் உங்கள் மேல் விசேஷித்த ஜெபாவி ஊற்றப்பட்டு உங்களை ஜெப தூபமாய் மாற்றும். இந்த ஜெபம் சிங்காசனத்தை அசைக்கும். இந்த ஜெபம் தூதர்களை இறக்கும். இந்த ஜெபம் செத்த உறுப்புகளை உயிரடைச் செய்யும். இந்த ஜெபம் உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படிக்கு செய்யும். இந்த ஜெபம் உங்களை கொண்டு அவர் செய்யும் காரியம் பயங்கரமாய் மாறும். இந்த ஜெபம் தடைகளை உடைக்கும். இந்த ஜெபம் அவாந்தர வழியில் ஆறுகளை வனாந்தரத்தில் பாதை உண்டாக்கும். இந்த ஜெபம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்கிறதை காண கர்த்தர் உங்களுக்கு நமக்கு கிருபை தருவாராக. லென் மரோ சேக்கே பேட்டேல்கோ ரபல்கா ரேபபா சேக்கே டென்கி நான்துடபா. எல்லாரும் வாய்களை திறந்து முழு மனதோடு முழு பலத்தோடு கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். இந்த ஜெபத்தின் நிமித்தம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கப் போகிறது. வியாதிகள் நீங்கட்டும், பலவீனங்கள் மாறட்டும், கட்டுகள் முறிக்கப்படட்டும், மனக்கண்கள் திறக்கப்படட்டும். உங்கள் சரீரத்தை, குடும்பத்தை, வீட்டை, உங்களுடைய ஃபினான்ஸை, தொழிலை கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுகளையும் கர்த்தர் உடைத்து நிர்மூலமாக்கி உங்களுக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்கிற ஜெபமாய் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். மகனே, மகளே, வாய்களை விரிவாய் திற. இந்த அபிஷேகம் போதாது. இன்னும் முழு பலத்தோடு கூப்பிடுங்கள், முழு பலத்தோடு கூப்பிடுங்கள். தேங்க்யூ தாவீது சணல்நூல் ஏபோத்தை தரித்தவனாய் முழு பலத்தோடு கர்த்தருக்கு முன்பதாக நடனமாடி கர்த்தரை துதித்தானே, அந்த முழு பலத்தோடு கர்த்தரை துதிக்கிற ஒரு துதியின் ஆடையை கர்த்தர் உங்கள் மேல் போடுகிறார். லேன்கேமா ஷிடாக்கா துடபா ரீபலா சந்தட பீக்கே டெல்கே யந்துட பலபோ ரீபலப கோத்தல பந்தல பீக்கல போடக நாக்கடலா திடனி ஹண்டே ரகடா தூடா கண்ட ரகதினிமி சதுரிபி கதுரபா ரீபலபா சந்துரிபி கபா ரீகந்தே டெல்கேர நமாசி பந்தல லபோ சதுனி கதன்கரா ரீபல கோத்தல பந்தல பீக்கெல ஹடனா கத்தல் பிரேக்கே டெல்கரா கதுனி காத்துடா நீமன் குரபோ ஷண்டே லகடா துட கண்டே ரகனா லீபரோ செக்கே மான் துரபல சந்தே ரகனே காத்துல் பரபோ ரீபலா கல்கனா தகனிகா தகுனா ரகடினி கதுனமா ஷபலபா நே ஹல்கோ பகுன் கனாமா திகன் கே டெகனே கத்துடோ லகதினி கதுனி சந்து ரகதன் கரா தீபரா ஹத்துல் பரா லேபரோ சேக்கே பரர்கோல் டெல்கரா தீபல் குரபலா சந்துடபா. வாய்களை விரிவாய் திறமகளை கர்த்தர் நிரப்புகிறார். வாய்களை விரிவாய் திறமகனை கர்த்தர் நிரப்புகிறார். உங்களை அக்கினியாய் மாற்றுகிறார். அக்கினி ஜுவாலையாய் மாற்றுகிறார். காற்றாய் மாற்றுகிறார். உங்கள் ஜெபத்திலே வியாதி சுகமாகும். இந்த ஜெபத்திலே கட்டுகள் முறிக்கப்படுகிறது. வானாதி வானங்கள் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். சிங்காசனத்திலிருந்து ஒரு நதி புறப்பட்டு உங்கள் சரீரத்தின் மேல் பாய்கிறதை காண்கிறேன். பெற்றுக்கொள்ளுங்கள், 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 பெற்றுக்கொள்ளுங்கள். அடக்காதே மகளை, விட்டுக்கொடு, விட்டுக்கொடு. நீங்கள் விட்டு கொடுக்க விட்டு கொடுக்க கர்த்தருடைய ஆவியானவர் இன்னும் உங்களை அதிகமாய் நிரப்பிக்கொண்டே வருவார். Thank you Lord. எனக்கு இந்த அபிஷேகம் போதாது என்று மட்டும் சொல்லுங்கள். சொல்ல சொல்ல கர்த்தர் உங்களுக்கு நிறைவாய் நிறைவாய். லேமா ஹார்கோ டல்பே ரெகனே மெல்பே ரியாந்துட பெலேசே கே டல்கடா துடபலா ரீபலபா ரியாந்த ரகதின்மினே மேஷே கே டெல்கு ரபன் கனமா சந்துடபா ரீபலா கட்டல் கே ரகதினியா கடல் கடா லதுனா நீ மார்க்கிறவளோடு திருபி சந்துருபி கதுரபலபா கத்துடப லபோ கட்டில் கெரே லீபரோ சேக்கெட்டே தியாந்து ரகதின்மனே மா கட்டோல் கரபர துடபா ரீபலா கோத்தல் பெரு நிமேஷிக்கே தகுதினி கதுனமா ரிபலபோ சந்துடபா ரீஹல்கு ரகதின்மனே மேஷேக்கே தகுனி கதுன்மனமா ரகதன் கரா லாடுதுடுபி சந்துருபி லவுடுதுருபி காத்துடுபி கத்திரைக்கோ துடபா. நன்றாக முழு பலத்தோடு கூப்பிடு மகளே, கூப்பிடு மகனே. இந்த நாளில் கர்த்தர் வைத்திருக்கிற அற்புதம் நடக்கட்டும். இந்த ஜெபத்தை முடிக்கிறதுக்குள்ளாக யார் யார் அபிஷேகம் பெறாமல் அபிஷேகம் வேண்டும் என்று கேட்கிறீர்களோ, கர்த்தர் உங்கள் மேலே ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்க்க விரும்புகிறார். இன்றைக்கு நான் பார்க்கிற இந்த ஜெபத்திலே நான் பார்க்கிற ஒரு காரியம், தானியேலுக்குள் வைக்கப்பட்ட ஒரு விசேஷித்த ஆவி இப்பொழுது உங்கள் மேல் கர்த்தர் கட்டவிழ்க்கும்படிக்கு கிருபை தருகிறார். ரோஹோ ஷேகே டெல்கே பல்கு ரகலா. தேங்க்யூ லார்ட். பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை ஒரு விசேஷித்த ஆவிக்குள் நடத்தும். Thank you Lord. தீட்டுப்படாமல் தன்னை பரிசுத்தமாய் வாழக்கூடிய வாழ்வு உங்களை விசேஷித்த ஆவிக்குள் நடத்தும். இன்றைக்கு எந்த காரியங்கள்லாம் தீட்டுப்படுத்துகிறதோ, உங்கள் சிந்தையை தீட்டுப்படுத்துகிற, கண்களை தீட்டுப்படுத்துகிற, செவிகளை தீட்டுப்படுத்துகிற, இருதயத்தை தீட்டுப்படுத்துகிற, உங்களுடைய கைகளை கரம் பிடிக்கச் செய்கிற, கரை பிடிக்கச் செய்கிற, கால்களை கரை பிடிக்கச் செய்கிற, தீட்டுப்படுத்துகிற எல்லா சத்துருடைய கிரிகளை கர்த்தர் முறிக்கிறார். பல்கோ டல் கடால் கலால் பரோ சிக்கே மெல்கே நமாந்துட போக்கா தடன் கடால் அதுடிபி கபா. இயேசுவின் ரத்தத்தால் கழுவுகிறார், ரத்தத்தால் கழுவுகிறார், கரங்களை கழுவுகிறார், கரங்களை கழுவுகிறார். ரீமலா சினக்கா துடபலகதினியாக்கா துடபல பெரியான் துடபலோ ரீபலா சந்து ரிபி கபல் கரோ லகதன் கே டேக்கு ரபாக்கா துடா. உங்கள் கரங்களை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். வாய்களை விரிவாய் திறமகனே, திறமகளே. The Lord is anointing your hands. Thank you, Lord. The Lord is going to use your hands mightily. God has converted your hands as a sword. Thank you, Lord, to destroy the work of devil in the name of Jesus. Labor seke birianto delka bau karan kada lagada ribala saduni kadunama ribalaba ரீபலபா சந்துடிபி கதன் கரபா ரேமனா சேக்கேட்டே கடன் கரால் கருரபி கத்துடபா ரீபலோ சீமான் தரபலோடுதன மங்கடகலாதினி கதுனம கல்பலா லே நேட்டே கடன் கோ பரபா சி கே ரகதினி கதுனமோ லீபலா கல்கனா துடுபின ஷிமான் துடபிரியாந்தலல்லபோ ஷேக்கே ரகன் கிரபோ சிவா கத்துடப லிபாந்தரபி கெட்டகனா காத்துல் பரபோ நீமர்கரபலோடுதிரி நீ கந்துரபல சதனா கத்துடபல கதினி. எல்லா தடைகளை உட்டை தெரிகிறார். எல்லா வான மண்டலத்தின் பொல்லாதவை சேனைகள் இப்பொழுது முறிக்கப்படுகிறதை பார்க்கிறேன். வானம் திறக்கப்படுகிறது. கர்த்தருடைய அக்கினி இறங்கி வருகிறதை காண்கிறேன். இப்பொழுது இந்த ஜெபத்தில் கலந்து கொள்கிற மகனே மகளே, உங்களை கர்த்தர் அக்கினியாய் மாற்றுகிறார். ஒரு விசேஷத்தை ஜெப ஆவியை ஊற்றுகிறார். ஜெபிக்க கூடாதபடிக்கு உங்கள் மைண்டை கட்டி வைத்திருக்கிறார். எல்லா கட்டுகளையும் கர்த்தர் உடை தெரிகிறார். லோகபா சிடாக்கா துடபலா தீனமா கந்தர் ரகதினி லதுனி ஷபா கப லதுனமா கத்துடபரபா. The Lord is releasing the new tongues. Open your mouth. Thank you, Lord. Talking in tongues. Bible said, you know, man who talking in tongues, you are talking secret to the Lord. மகனே, நீ தேவனோட ரகசியங்களை பேசுகிறாய். அந்நிய பாஷை பேசுகிறவன் அவன் தேவனோட ரகசியங்களை பேசுகிறான். தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். அவன் மனிதனிடத்தில் அல்ல, தேவனோடு பேசுகிறான். பேசு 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 மகனே. கர்த்தர் புதிய பாஷைகளை தருகிறார். பற்பல பாஷைகளை தருகிறார். லோப ரா சிடாக்கா துடபல அகதினி கதுன மங்கடப லோதன்மனா லீ கதல் குரபலவ சந்துடபலவ சதுனி கபரவா ரீகல்கோ டகனே கல்படா துடபலே அந்த லகதன்மனா நீ கற்கலா லோடுது நிமி சந்துடபல கதனமோ கத்துடோ ரே பாபா சேக்கே டெல்கி டந்துட கதன் கனமாசி அந்த ரகலே லேகுரபலா சிகாத்துடபா ரேகே டல்கோ ரகல் கஹா திடோ கபர் கனமா சீக்கத நங்கடகலாதுனி மீக்கபா. உங்கள் வீட்டுக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ண சத்துருடைய கைகளை முறிக்கிறார். உங்கள் வீட்டுக்குள்ள சமாதானத்தை கெடுத்த சத்துருடைய கைகளை உடைக்கிறார். உங்கள் வீட்டுக்குள்ள பணத்தை திருடின சத்துருடைய கைகளை முறிக்கிறார். உங்கள் வீட்டுக்குள்ள பலவீனத்தை உண்டு பண்ண சத்துருடைய கைகளை எரிக்கிறார். உங்கள் வீட்டுக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ண சத்துருடைய கைகளை முறிக்கிறார். உங்கள் வீட்டுக்குள்ள சண்டை உண்டு பண்ண சத்துருடைய கைகளை முறிக்கிறார். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற அம்புகளை உடைத்தெறிகிறார். உங்கள் வீட்டு வாசல்ல வைக்கப்பட்ட பதிவிடைகளை உடைத்தெறிகிறார். இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது உங்கள் வீட்டுக்கு ஒரு விடுதலை கர்த்தர் கொடுக்கிறார். உங்கள் வீட்டின் அறைகளுக்குள் இருக்கிற எல்லா இருளையும் கர்த்தர் விரட்டி அக்கினியில போட்டு எரிக்கிறார். உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா சத்துருடைய போராட்டங்களை உடைத்தெறிகிறார். உங்கள் வீட்டுக்குள் ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று என்று துரத்தி கொண்டிருக்கிற சாத்தானுடைய தந்திரங்களை முறிக்கிறார். உங்கள் வீட்டுக்கு மேலே இருக்கிற வான மண்டலத்தின் பொல்லாதவன் சேனைகளை எரிக்கிறார். உங்கள் வீட்டுக்குள் ஆசீர்வாதம் வரக்கூடாதபடிக்கு தடை பண்ணி வைத்திருக்கிற கட்டுகளை உடைத்தெறிகிறார். உங்கள் வீட்டின் மேல் இருக்கிற வன்கண்கள் எரிக்கப்படுகிறது. உங்கள் வீட்டின் மேல் இருக்கிற பொறாமை கண்கள் முறிக்கப்படுகிறது. உங்கள் வீட்டுக்கு விரோதமாக வைக்கப்பட்ட பதிவிடைகளை உடைத்து நிர்மலமாக்கி போடுகிறார். உங்கள் வீட்டுக்குள் ஆசீர்வாதம் வரக்கூடாதபடிக்கு ஏவி விடப்பட்ட ஆவிகளை எரிக்கிறார். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற சர்ப்பம் தலை சுக்குநூறாய் வெட்டப்பட்டு அக்னியில போடப்பட்டு இயேசுவின் நாமத்தில் நிர்மலமாக்கப்படுகிறதை காண்கிறேன். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா சத்துருடைய தந்திரங்கள் முறிக்கப்படட்டும். உங்கள் வீட்டுக்குள் பாட்டு சத்தம் கேட்கட்டும். உங்கள் வீட்டுக்குள் ஜெப சத்தம் கேட்கட்டும். உங்கள் வீட்டுக்குள் எக்காள சத்தம் கேட்கட்டும். உங்கள் வீட்டுக்குள்ளே தம்புரு சுரமண்டலம் வாசிக்கப்படட்டும். உங்கள் வீட்டுக்குள் பரலோக சொப்பனங்கள் வெளிப்படட்டும். உங்கள் வீட்டுக்குள் ஏணி வைக்கப்படட்டும். தூதர்கள் ஏறட்டும் இறங்கட்டும்.
விண்ணப்பத்தை எடுத்துக்கொண்டு ஏறட்டும், விண்ணப்பத்திற்கு பதில் எடுத்துக்கொண்டு வரட்டும். உங்கள் வீட்டுக்குள் உடன்படிக்கை பெட்டி வைக்கப்படட்டும். 3 மாதங்களுக்குள் ஓபேத் ஏதோம் வீட்டை கர்த்தர் ஆசீர்வதித்தது போல் உங்கள் வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். உங்கள் வீட்டை சுற்றிலும் மகிமை மூடிக்கொள்ளட்டும். உங்கள் வீட்டிலே பரலோக காட்சிகள் வெளிப்படட்டும். உங்கள் வீட்டிலே உங்களுக்கு நல்ல உறக்கமும் நல்ல விழிப்பும் பரலோக சொப்பனங்கள் வெளிப்படட்டும். உங்கள் வீட்டுக்குள் இருக்கிற டாப்லெட், மெடிசன், மாத்திரை எல்லாவற்றும் அக்கினியில் போடப்படட்டும். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற அம்புகள் முறிக்கப்படட்டும். லன்கா துடன் கெனமா சீபாக்கா துடபில் எம் தரபிக்கோ துடபோ. கர்த்தருடைய பெட்டி 3 மாதம் கீத்தியனாகி ஓபேத் ஏதோம் வீட்டில் இருந்தது நிமித்தம் கர்த்தர் அவனையும் அவன் வீட்டையும் ஆசீர்வதித்தது போல் உங்களையும் உங்கள் வீட்டையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படிக்கு உங்கள் வீட்டின் மேல் ஒரு சிங்காசனம் போடப்பட்டு, உங்கள் வீட்டுக்குள்ள சிங்காசனம் போடப்பட்டு கர்த்தர் அமர்ந்து உங்கள் வீட்டை ராஜரிகம் செய்யட்டும், ஆளுகை செய்யட்டும். வீடு கர்த்தருடைய கண்ட்ரோல் இருக்கட்டும். உங்கள் வீட்டை சுற்றி அக்கினி மதிலை கட்டப்படட்டும். உங்கள் வீடு புதுப்பிக்கப்படட்டும். வீட்டை கட்ட கர்த்தர் கிருபை தரட்டும். வாடகை வீடெல்லாம் சொந்த வீடாய் மாறட்டும். உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற குடிப்பழக்கத்தின் ஆவி வெளியேறி போகட்டும். உங்கள் வீட்டுக்குள்ளே சிகரெட் நாற்றம் முறிக்கப்படட்டும். உங்கள் வீட்டுக்குள் கெட்ட வார்த்தை வராதபடிக்கு கர்த்தருடைய ஜீவனுள்ள வார்த்தை மாத்திரம் புறப்பட கர்த்தர் கிருபை தருவாராக. உங்கள் வீட்டுக்குள் உள்ள அனைத்து பிள்ளைகளும் முழு குடும்பமும் ரட்சிக்கப்பட்டு ஆலயத்துக்கு போகிற வீடாய் மாறட்டும். உங்கள் வீடு ஒரு பெத்தேலாய், வீடு ஒரு பெத்லகேமாய், வீடு ஒரு யூதாவாய், உங்கள் வீடு எருசலேமாய், உங்கள் வீடு ஒரு ரெகோபோத்தாய் கர்த்தர் மாற்றி கொண்டு வருகிறார். மகனே, இப்பொழுதே அக்கினி உங்கள் வீட்டின் மேல் இறங்குகிறது. லன் கனா துடா பால் க டல் கே பேக்கோ டகனி கதுனமா ரீபல கோத்தல பந்தல பீக்கல படனா சகதினி கதுனமா கபல் கரபலோ சேக்கே லேக்கந்து ரகதினியா கடகலோ தேன்மெனே ஷேக்கபோதினியாந்த ரகடா ரீபலா சண்டே ரகதினியா கல்கரப துரபலப சந்துரிபி ரதுனி கபல் கபல் லபொக்கா ரீ டன்கோ டகனி கதுடா கடல் கடலா துடபல தியந்த ரகதினிமி ஷபலபொக்கா துடபலப ரபா ரேன்கே ரேக்கா துடபா ரீபந்தலபோ சேக்கே டேக்கனா ரீபலபா சகதினியா ரகதினியே டெலில் கடல் கடல் பரபா சந்தரபா ரீபலபா சதுரிபி கதுரபரபா ரீபோ கல்கா ரிஹத்தே ரேக்கே துடோ ரே கன்கு ரகனா கமன் கனமா சந்தடே லி ஹல்குனா திரஹல்கே டகனே மா கரபோஷியா ரீபலபா சந்துரிபி கதுனா கடல கதுனிமி ரீபலபரபோ ரியந்தலலபோ சதுனி கபல் கபல் கரபா ரீபாபா பாபா ஷேக்கே டேக்கே ரபோ கதுரபெரியா கடா லால்கனா துர்கலபா சந்துரிபி கதுடபா கதுடபரபோ. வாய்களை விரிவாய் திறமகளை கர்த்தர் நிரப்புகிறார், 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 நிரப்புகிறார். விசேஷித்த அபிஷேகத்தை நிரப்புகிறார். நாவை தொடுகிறார். அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அமருகிறதை பார்க்கிறேன். லோகோ ஷேகே டெல்கோ போகோ ரபாக்கா. சிங்காசனத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்ட தூதன் இப்பொழுது உங்கள் வீட்டுக்கு நேராய் புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன். இந்த நாளில் கர்த்தருடைய கரம், பலத்த கரம், ஓங்கிய புயம் பலமாய் வெளிப்படட்டும். அபிஷேகம் பெறாதவர்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் அபிஷேகத்தை. லோ கமா ஷீகபா. வரங்கள் வேண்டும் என்று கேட்கிறவர்களுக்கு கர்த்தர் வரங்களை கொடுக்கிறார். லீ கந்து ரகதினி கபாலா சதுடிபி கபரபா. யாருக்கு வேண்டும் குணமாக்குற வல்லமை? யாருக்கு வேண்டும் தீர்க்க தரிசன வரம்? யாருக்கு வேண்டும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற சக்தி?
யாருக்கு வேண்டும் பற்பல பாஷைகளை பேசுகிற வரம்? யாருக்கு வேண்டும் ஞானத்தை போதிக்கும் வரம்? யாருக்கு வேண்டும் அறிவை உணர்த்தும் வசனம்? யாருக்கு வேண்டும் தீர்க்கதரிசன வரம்? யாருக்கு வேண்டும் ஆவிகளை பகுத்தறிகிற வரம்? யாருக்கு வேண்டும் பற்பல பாஷைகளை பேசுகிற வரம்? ரே இப்பொழுதே கர்த்தர் அதை கட்டவிழ்க்கிறார். ரஹா திடா கபால் கரா துடபா ரே கே டெல்கே நமாந்துரபலா சந்துடபா ரீபலோ சேக்கினி ஹதுனி கமனமா ஷபரபா ரீபலோ கோத்தல பந்தல பீ கடல் கடல ரதுரபா ரீபலபா ஷதுனி கதுனமா ரீ கந்தே ரஹினே லேகன்சி கதுன்கணா திடல் கரபலா லேபலோ கோத்தல பந்தல பீக்கல பௌடபல வக்க துடப ரகதுனிமி ரீதன்மனமா சந்தே டகன் கடா துடபல கத்துடபா ரேபபோ சேக்கே பகுனி கபலபா ரீதல் பரோ சிபந்தரபக்கா ரீபலோ சிபந்தரபி கதுரிபி கபரபா ரீபலபோ சதுனம கத்துரபலி அந்த ரகனே நே கந்து ரகதினியா சதுரிபி கதுரப லபோத்தி அந்த ரகதினிமா ரீபலபா ஷகதினியா கரகலா லே கண்டோ ரகடே கே டேக்குரபா ரீபபோ சேக்கே தகுதினி கந்துரபா நேஹந்தே லகடா தி கரகனா ரேகல்மரா சதுரிபி கபரபா ஷதுரிபி ஷதுரிபி கதுரிபி கதுரபா ரேபலபோ ரபோ சிவர கத்துரபா ரீபலபா ஷதுரிபி கதுரப லபரபா ரேஹதன் கே நம சந்து ரகனா ரீ கல்கு ரகன் கே நம ஷேக்கே ரே கந்து ரபலபா கத்துடபா ரீஹன்கனா ரகுதினிமி சந்துடபா. வாய்களை விரிவாய் திற மகளே. ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார் மகனே. யாருக்கு வேண்டும் தீர்க்கதரிசன அபிஷேகம்? இப்பொழுது கட்டவிழ்க்கிறார். உங்கள் கண்களை திறக்கிறார், தரிசனங்களை காண்பிக்கிறார், கழுகின் கண்களாய் மாற்றுகிறார். பரலோக தரிசனங்கள் வெளிப்படட்டும். இப்பொழுது யார் யார் ஜெபத்தில் கலந்து கொள்கிறீர்களோ உங்க மேல ஒரு விசேஷித்த ஒரு தீர்க்கதரிசன அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். தரிசனம் பார்த்து வெகு நாட்கள் ஆயிற்று சொன்ன மகளே, மகனே, இப்பொழுது திரும்ப அந்த தரிசனத்தை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். பார் பார் பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், கர்த்தர் காண்பிக்கிற தரிசனத்தை பாருங்கள், பரலோகம் காண்பிக்கிற தரிசனத்தை பாருங்கள், தெய்வம் காண்பிக்கிற தரிசனங்களை பாருங்கள். லூடபனா சியந்தரப தரிசனம் காண்கிற மகனாய், தேவ சத்தத்தை கேட்கிற மகளாய் கர்த்தர் இப்பொழுது உங்களை மாற்றிக்கொண்டே வருகிறார். ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். லோ கா துடோ போ சேக்கே லேன் கனா துரபா க திடோபலோ சீபந்தலா லீபந்தலபா சகதினியா கடலா ரீபலோ சேக்கே நியந்து ரகதினியா கல்குரோ லேஹா துர்பலா சண்டே ரகனா. நீ கடன் குடபலா ரியந்து ரகனே, நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். ஃபினான்ஸில் இருக்கிற பாண்டேஜ் இப்போ உடைக்கப்படுகிறதை பார்க்கிறேன். ஃபினான்ஷியலாக ஒரு மிராக்கிள் நடக்குது. இன்னைக்கு உங்கள் கைக்கு வர வேண்டிய அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணுகிறார். இன்னைக்கு ஒரு அற்புதம் உங்களுக்காய் காத்திருக்கிறது. இன்றைக்கு உங்களை கொண்டு செய்ய வேண்டிய அதிசயத்தை செய்து முடிப்பார். இன்றைக்கு நீங்கள் கொடுக்க போகிற ப்ரெசன்டேஷன் பெஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கு நீங்கள் அட்டன் பண்ண போகிற இன்டர்வியூவில் ஒரு மிராக்கிள் நடக்கும். இன்றைக்கு ஒரு கரு உண்டாகிற நல்ல செய்தி உண்டாகும். இன்றைக்கு அடைக்கப்பட்ட வாசல் திறக்கப்படும். இன்றைக்கு உங்கள் மங்கள நாள் ஃபிக்ஸ் ஆக்கப்படும். இன்றைக்கு உங்களுடைய நிலம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்படும். இன்றைக்கு விற்கப்பட வேண்டியது விற்கப்படும். இன்றைக்கு உங்களுக்கு லோன் கர்த்தர் சாங்ஷன் பண்ணுகிறார். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடப்பிக்கிறார். இன்றைக்கு உன் பிள்ளைக்கு ஒரு வெற்றி உண்டு. இன்றைக்கு உங்கள் பிள்ளை வாழ்க்கையில் தேவ சித்தம் நடக்கும். இன்றைக்கு விசா உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கு ஒரு வெளிதேசத்தின் பிரயாணத்தின் நல்ல செய்தி வரும். இன்றைக்கு உங்களுக்கு மெயிலில் ஒரு நல்ல செய்தி தேடி வரும். Today you get a good news from mail. Today the Lord is going to open the door. Today the Lord will do the miracle. Today the Lord is going to heal you. Today the Lord will bring the good news to you. Today the Lord can fight for you. Today the Lord is restore it back everything. Today you will see the financial breakthrough. Today the Lord will bring the good news to you. Today the Lord will get a good child. Today the Lord will heal you totally. Today is the day that the Lord has made for you. Receive that anointing in the name of Jesus. Len kana sideke teku rava seka laku tadan kadabala dudaba rebaba katuno malahasi kanta raduni kadan kadabala dudabala gadiniaka நீ கடன் குலமனாசியே மலஹாத்து நியந்து லெதனியாக்கா குளோரியனாக்கா ரு கனம ருகுலோகரினாக்கா துடபே லேடபா சீபோ துடபா. The Lord is releasing the new tongues. புதிய பாஷைகளை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள் மகனே, பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். இந்த அபிஷேகம் போதாது, இந்த வல்லமை போதாது, இன்னும் கர்த்தர் நிரப்புகிறார். ரூதல் பரபா கத்துடபா லேபுலோக்கோ தல்பலியாந்து டகதினியா கடல் கடன் மரோசேக்கே லேமனா ஹாத்துல் பரபௌஷியாந்த டகினி லாக்கல் து ரதுனி கபல துடபலபா லேமனாமா கத்துரபா சந்தடப லாதுனி கதன்னமா ரீபலோ சந்து ரிபி கதுன் கிடிபி கத்துடபோ நீமலபா அதுனிமியா கடபலோ ரீகண்டே லெகடே ஓரபா சந்து ரிபி லீபலபா துடபலபா தியந்த ரகுதுனிமி கத்துடபா ரீபல சந்து ரிபி ரிட்டன் கடபல துடப லெகனே கத்துடா ரேபபா சங்க ரகதுனி கதுலபா ரியந்தடபோ கர்க்கனா துர்பலா ஹல்கனமே சேக்கே டே குடோன் குரபா சேக்கே ಲೆಂಟು ರಹನ್ ಕಿನಾ ಸಿಬಂತ ರೆಕೋ ಬೋಕೋ ರೀಬಲೋ ಸಿಬಂದ ರೆಬೆಶೆಕಿ ಲನ್ಕು ಡಗದನ್ ಕಿನಮ ಸಿಬಂದಲಬೋ ಕತ್ತುಡೋ ரகதினியா கட கடல் கொடலபர துடிபிக்கவா. அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோட ரகசியங்களை பேசிக்கொண்டிருக்கிறாய். பேசு மகனே, பேசு மகளே, ரகசியங்களை பேசிக்கொண்டிருக்கிறாய். உனக்கு ஒரு பக்தி விருத்தியை கர்த்தர் கொடுத்து கொண்டே வருகிறார். மகளே, அனல் மூட்டு, அனல் மூட்டு, அனல் மூட்டு, அனல் மூட்டு. உனக்குள் இருக்கிற அபிஷேகத்தின் அனல் மூட்டு. கணுக்காலோடு நின்று விடாதிருங்கள், முழங்காலோடு நின்று விடாதிருங்கள், இடுப்பளவோடு நின்று விடாதிருங்கள். நீச்சலாழத்துக்கு கொண்டு போகிற ஒரு அபிஷேகத்தை ஊற்றுகிறார். தேங்க்யூலா ரலஹாசி கத்துடபா. எனக்கு ஒரு ஆவியின் வரம் ரெட்டிப்பாய் வேண்டும் என்று கேட்கிற பிள்ளையே, உங்கள் மேல் ஒரு ரெட்டிப்பான அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்க்கிறதை நான் பார்க்கிறேன். மரித்தவைகளை உயிரோடு எழுப்புகிற, உலர்ந்து போனவைகளை உயிரடை செய்கிற, செத்து போன பிணங்களை உயிரோடு எழுப்புகிற இந்த ஒரு அபிஷேகத்தை, இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்த்து கர்த்தர் யார் என்பதை நிரூபித்து காட்டி, கர்த்தரே தேவன், அவரை தவிர வேறொரு தேவன் இல்லை என்பதை வெளிப்படுத்தி பூமிக்கும் உலகத்துக்கும் காட்டுகிற ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் இப்பொழுது கட்டவிழ்க்கிறதை பார்க்கிறேன். யாருக்கு வேண்டும்? வானம் திறக்கப்பட்டாயிற்று. லோன் கொனமாக்கா திடபலோ கிடபலா திடபலே லேபரோ கோத்தல் பராசிடாக்கா துடபாக்கா டல்கரா தியந்தரபா. சாத்தானுடைய மண்டலத்தில் எழுதி வைத்திருக்கிற எல்லா தவறான எழுத்துக்களை ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தால் அழிக்கிறார். சத்துருடைய மண்டலத்தில் போடுகிற திட்டங்களை உடைத்தெறிகிறார். சத்துருடைய மண்டலத்தில் போடுகிற ஏவி விடப்பட்ட ஆவிகளை எரிக்கிறார். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற அம்புகள் எல்லாம் break it. The Lord is breaking all the arrows which come against your home, come against you in the name of Jesus. I cancel all the death spirit. I cancel all the accident spirit in the name of Jesus. எல்லா மரண கண்ணிகள் தெரிக்கப்படுகிறது. துச்சன பிரவாகங்கள் முறிக்கப்படுகிறது. பாதாள கட்டுகள் உடைக்கப்படுகிறது. தற்கொலை ஆவிகள் வெளியேறி போகிறது. குடும்பத்தை கட்டியிருக்கிற கட்டுகள் உடைக்கப்படுகிறது. இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுகிறார், வழக்காடுகிறார். எல்லா ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்ஸ் எல்லாம் அக்கினியில் போட்டு எரிக்கிறார். உங்கள் பிரயாணங்கள் முன்னும் பின்னும் தூதர்கள் நிறுத்தப்பட்டு ஜெயமாய் நடத்தப்படுகிற பிரயாணங்களை கர்த்தர் மாற்றுகிறார். லோ கதன் கடா துடபலா கேல் கே டல் கே ரகதினி லாதுனிமி கதன் கரபலா சந்தோ லீபலோ கோத்தல பந்தல பீக்கலா கடல் கடலா துடபல பாக்கா திடபல யந்தட கெனேக்கா லே கன்கு ரகதினிமி ஷதுனிமி கதுனமா ரிபலவோ சந்துடி கதுடபா. எல்லா போராட்டங்கள் முறிக்கப்படட்டும். எல்லா தடைகளை உடை தெரிகிறார். எல்லா சத்துருடைய கண்ணிகள் தெரிக்கிறப்படுகிறது. யார் யாருக்கு ஜெபிக்கிறோமோ இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடப்பதாக. ரா கல்கோ தெடலே ஷகுதினி கதுடபா கத்துடப லெகதினி கதுனமா ரேபவோ சந்து டிபிக்கபா. தேவனுக்கென்று எடுத்த காரியத்தில் உறுதியாய் நில் மகனே, பின்னிட்டு பார்க்காதே, உறுதியாய் நில். எலிசா உறுதியாய் இருந்தது போல் உம்முடைய ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாய் பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் உம்மை விட மாட்டேன். நீ யோர்தானை நடந்து கடந்து போங்கள். நீங்கள் எகிப்தை கடந்து போனாலும், யோர்தானை கடந்து போனாலும், பெத்தேலை கடந்து போனாலும், எரிகோவை கடந்து போனாலும், கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிற இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளாத வரைக்கும் நான் உங்களை விட்டு கடந்து போக மாட்டேன் என்று உறுதியாய் வைராக்கியமாய் நின்ற எலிசாவின் மேல் கட்டவிழ்க்கப்பட்ட ஒரு சால்வை, இரட்டிப்பான அபிஷேகம், யோர்தான் நதியை ரெண்டை பிளக்க வைத்த அபிஷேகம், மரித்ததை உயிரோடு எழுப்ப வைத்த அபிஷேகம் யாருக்கு வேண்டும்? விசேஷித்த அபிஷேகத்தை இப்பொழுது கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். ரீகாட்டா தூட்டாபா லென்கேமா தூராமா லன்கனா தூரபா சக தீனி கடல் கடல் பரா சேக்கே லோன்கனாமா ரதுனி கதுலக ரியந்தல போஷி கிடப லகுதுனி. பழைய கசப்புகள், பழைய காயங்கள், பழைய பகைகள் எல்லாம் அக்கினியில் எரிக்கப்பட்டு உங்களை புது பலத்தினால் இடைக்கட்டி உங்களை புதிய ஆசீர்வாதங்களை காண செய்து புதிய நன்மையினால் நிரப்பி கர்த்தர் உங்களை மேன்மையாய் நடத்தி எல்லா ஜனங்களுக்கு மத்தியில் மலைமேல் இருக்கிற பட்டணமாய், விளக்கு தண்டி மேல் இருக்கிற விளக்காய் ரோ கபால் கனா. நான் ஒரு தரிசனத்தை பார்க்கிறேன். ஒரு குத்து விளக்கை காண்பிக்கிறார். அந்த குத்து விளக்கில் ஒலிவ எண்ணெய் ஊற்றப்பட்டு அந்த திரி நேராய் நின்று எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் மாற்றுகிறார். கர்த்தர் உன் விளக்கை ஏற்றுகிறார். உன் தேவனாகிய கர்த்தர் உன் இருளை வெளிச்சமாய் மாற்றுகிறார். பெற்றுக்கொள் மகனே, பெற்றுக்கொள் அந்த அபிஷேகத்தை. துடபாக்கா துடபலப ரபலப ரபலபா திடிபிடிபிடபா குடபலபா திடிபிலா திடபிலே கேள்கே டல்கு ரகதன் மனாக்கா துடப ரியந்தரகனே மெல்கி டல்குரபா ஷீக்கிடபா கத்துடபே ஹந்தே ரகதுனமி கதுடபா ரீபலோ சந்துடிபி கபான் கலா துடபே கே டேக்கோ. இன்னும் முழு பலத்தோடு பேசு மகனே, பேசு மகளே. ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றிக்கொண்டே வருகிறார். நீங்கள் ஜெபித்தால் பிசாசு ஓடும். மகனே, நீங்கள் ஜெபித்தால் கட்டுகள் உடையும். மகளே, நீ ஜெபித்தால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கும். மகளே, நீ ஜெபித்தால் செத்த உறுப்புகள் உயிரோடு எழும்பும். மகனே, மகளே, உங்கள் மேலே அந்த அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். உங்களை கொண்டு அவர் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கட்டும். லீட்டாக்கா தூட்டேமே டேல்கே நமான்கா ந மௌடபா லகதினி கடலா கதனமா சபலபா ரீபலா கோத்தல பந்தல பி கேல் கோ ரபல்கா சேகே. இணைந்து அந்நிய பாஷையிலே ஜெபிக்கிற ஒவ்வொருத்தர் மேல் அக்கினி பாய்கிறது. விடமாட்டார். சரீரத்தை உலுக்கி எடுக்கிற அபிஷேகத்தை ஊற்றுகிறார். எனக்கு இன்னும் ஒரு அபிஷேகம் வேண்டும், எனக்கு இன்னும் ஒரு வல்லமை வேண்டும், என்னை கொண்டு கர்த்தர் வைத்திருக்கிற திட்டத்தை பரிபூர்ணமாய் நிறைவேற்ற வேண்டும் என்று போராடி ஜெபிக்கிறவர்களுக்கு ஒரு விசேஷித்த கிருபை கர்த்தர் கொடுக்கிறார். வரங்களை கர்த்தர் கொடுக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். லகனா கிடா துடா லகடா ரேபலா சந்த டகதனாக்கா துடபரி அந்த லகதினி கபல் கரபலா ரீபலோ செக்கே டல்கோ டல்பரா கத்திடோக்கா திடபரி அந்த டெகனே மல்கனமா சிடபல பரபரபா துடிபிடிபா கடபலோ தினிமி அந்த டெகனே லாதுனி கதன் குரபா சேக்கே டெல்கோ ரபெனேக்கே தொல்மரா ரீபலா சந்தூர்தனி கத்துடபா ரிகதன் மெனெமா கத்துடோ லேபரோ சேக்கே கடல் கரகலா துடபலபா ரியந்த டெபெலெபெரி லேடனமோ சந்துரிபி கபா. ஒவ்வொருத்தரையும் உடைய கரம் இறங்கட்டும். லேகத்துன் கரபா இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கட்டும். லாதுனி ஷதன் கரபலா துடபலபா ரிபலபா சதுனி லீ ஹந்து ரஹேட் கெரே போ ஷேகே லாதுன் மரபா சேகே தடன் கடல் கடல் பரபோ கா துடபா. பரலோகம் திறந்ததற்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். உடைய அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் அக்கினியாய், அக்கினி ஜுவாலையாய், காற்றாய், நெருப்பாய் மாற்றுகிறார். உங்களை கண்டால் பிசாசு நடுங்கி அலறி ஓடுகிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் இப்பொழுது நம் சிரசின் மேல் வைக்கிறார். லோ ரபா சிடாக்கா துடப லதினி கமனமா ஷபலப ரபக்கா ரீபலோ சந்து ரிதன் கெனமே ஷேக்கே லோ கல்பரா துடிபிலேதன் மனமா சண்டே ரஹடா லேரோ கோ சேக்கெதன் மெரேவோ ஷிகா துடபரியாந்தடே லேடோ கூரகல் கனமா சந்தூர்வி லீதன் மனமா சதுனக்க துடபரா லீபரோ செகதனியா கடல் குரபல சந்துருவி ரிதல் பரப கத்துரபலப சதுரபலப ரிதரே கேட்டே குரபல் கரபோ சந்துடபா ரதுனி கமனமா ஹதுலபரோ ரீதல்பர சதுனி கதன்மனமா சந்துடபா ரீதல்பரபலப ஷபலப கத்துடபா ரிதல் கெரெபோ ஷேக்கே மேற்கு தொர்க்கு ரப கத்துடப. பரிசுத்தம், பரிசுத்தம், பரிசுத்தம். நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொன்னீரே. அந்த பரிசுத்தத்தை எங்கள் மேல் வைக்கிறதற்காய் நன்றி. லோடபன் கரபா சுத்திகரிப்பு உண்டாகிறதற்காய் நன்றி. கடவுளோ சியாந்தடு பிக்கபரபா. வீட்டுக்குள்ளே இருக்கிற சிகரெட் குடி, பாவங்கள், இச்சைகள், விபச்சாரங்கள், வேசித்தனங்கள் எல்லாம் கீழே போட்டு எரிக்கப்படட்டும். மலா கத்துடபலா. பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. வானம் திறக்கப்பட்டாயிற்று. உங்கள் சரீரத்தால் தாங்க முடியாத ஒரு வல்லமை கர்த்தர் ஊற்றுகிறார். லோட்டேல் கே போ கோ டன் கா நா துடபா கா திடல் கரபலா லேபரா கோ திடிபிடா கிடகலா துடபனோ சேகே லன்கு டல்கனா திடுபிலா கண்கு ரிவினி கண்மனா ஹதுரிபி கதுல ரகதினியா கத்துடபா. பெற்றுக்கொள்ள அந்த அபிஷேகத்தை. நன்றி ஆண்டவரே. இந்த நாளில் கட்டவிழ்த்த விசேஷித்த அபிஷேகத்துக்காய் ஸ்தோத்திரம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை முடிக்கும் போது ஜெயத்தோடு முடிக்கப் போகிறதற்காய் ஸ்தோத்திரம். வீட்டுக்கு போய் படுக்கையில் போய் தலையணையிலே தலை சாய்த்து வைக்கிறதற்குள்ளாக பல சாட்சிகளை சொல்லிட்டு படுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளில் கண்ட கெட்ட சொப்பனத்தை அக்கினியில் எரித்து போட்டதுக்காய் ஸ்தோத்திரம். நல்ல சொப்பனங்களை சுதந்திரிக்க பண்ணி ஆமீன் என்று சொல்லி ரிசீவ் பண்ணுகிறதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா சத்துருடைய கண்ணிகள், மரணக்கண்ணி, துச்சன பிரவாகம் முறித்ததற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வீட்டையும் சுற்றி ஆசீர்வதிப்பீராக. வாக்கு தத்தத்தை உரிமையாக்குறோம். சத்துருவை காலின் கீழே போட்டு மிதிக்கிறோம். ஜெயமெடுத்து ஜெபிக்கிறோம். நாங்கள் சிறுக நீர் பெருக இயேசுவின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. Amen, amen, amen. God bless you. கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஏமேன். தீப்பாராக. ஏமேன். தீப்பாராக. ஏமேன். பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல்மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.